Video பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
படம் சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
இது ஃபைட் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க சார்.
படம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா. சூர்யாவை படம் பார்க்கணும்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுண்ணா.
சூர்யா ஆக்டிங் சூப்பர், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு. சூர்யா ஆக்டிங் இல்லைண்ணா, கதைக்களம் ரொம்ப நல்லா இருக்கு, அது அவருக்கு புரிஞ்சிருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு. சூரியோட ஆக்டிங் நல்லா இருக்கு, கதைக்கு அவருக்கு நல்லா புரிஞ்சிருக்கு.
நமக்கு சுகனோட சீன் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சுண்ணா.
படம் நல்லா இருக்கு.
சூர்யா அருமையாக பண்ணியிருக்காங்க.
அருமையான படம்.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா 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 இருக்கு.
சூரிய நடிப்பு சூப்பர்ண்ணா.
சூப்பர் படம், செம படம்,
பயங்கரமாக இருக்கு படம்.
நல்லா இருந்தது
படம். சூப்பராக இருக்குப்பா.
படம் செம்மையாக இருக்கு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு
படம். Super bro, super.
நல்லா இருந்துச்சு.
உம்மால தூக்கி சொல்லிடுச்சுண்ணா, செம்ம மூவிண்ணா.
நல்லா ப்ரோ, படம் நல்லா இருக்கு ப்ரோ.
படம் நல்லா இருக்கு, எதிர்பார்க்காத அளவுக்கு திருப்பங்களோட நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
yuvan Shankar Raja music பயங்கரமாக தேர்க்கி விட்டாருண்ணா. Director super. Surya நடிப்பு பக்காவாக இருக்குது.
படம் செம்மையாக இருக்குது. இனிஷியலில் ஒரு தென் மாவட்டத்தோட அரசியலில் ஸ்டார்ட் ஆகுது படம். படம் ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஸ்லோ பிச்சில் தான் அப்படியே போகுது. ஃப்ரெண்ட்ஷிப்பு, விசுவாசம், யூஷுவல் சசிகுமார் பேட்டர்னு. அதில் எப்படி மாறி ட்ராவல் ஆகுது அப்படின்றது தான் கதை. இதில் வந்து பிஜிஎம் பற்றி சொல்லணுன்னா, படத்துக்கு படம் யுவன் இம்ப்ரவைஸ் ஆகிட்டே வர்றாரு. அதாவது பழைய யுவன் 2007 அந்த டைமில் இருந்தார்ல, அந்த யுவனை பார்க்குற மாதிரி இருக்குது. பருத்தி வீரனில் எப்படி ஒரு பிஜிஎம் பிரிச்சிருப்பாரோ அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் நல்லாவே பிரிச்சிருக்காரு. சூரி பற்றி சொல்லணுன்னா, அதாவது சசிகுமார் மற்ற ஆக்டர்ஸ்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சூரி பற்றி மட்டும் தனியாக சொல்லணுன்னா, சூரி வந்து அந்த இனிஷியல் ஸ்டேஜில் அந்த பரோட்டா சூர்யா ஒரு இடத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் அவரை வந்து அவரோடைய காமெடியை நம்ம கலாய்க்க ஆரம்பித்தோம், எதுவுமே நல்லா இல்லை அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து சூரியோட விஷயம் நான் எனக்கு பார்க்கக்குள்ள அஜித்குமாரோட ஞாபகம் வருது. எப்படி வருதுன்னா, அஜித்குமாரோட குரலை தான் வச்சுட்டு கிண்டல் பண்ணாங்க. அதே குரல் வந்து இன்றைக்கி அஜித்குமாரோட குரல், அந்த பேஸ் வாய்ஸ் வந்து இன்றைக்கி எந்த இடத்துல உச்சத்தில் இருக்குது அப்படின்றது தெரியும். அந்த மாதிரி இன்றைக்கி சூரியோட இன்னசென்ஸ் வந்து கிண்டல் பண்ண, நம்ம கிண்டல் பண்ண இன்னசென்ஸ் வந்து இந்த படத்தில் பர்ஃபார்மராக பிரிச்சிருக்காரு. நிறைய சிங்கிள் ஷாட்டு ஒரே டேக்லேயே வந்து பக்காவாக பண்ணியிருக்காரு. அதாவது அவர் அதுக்கு முன்னாடி ஒரு பண்ண சீனை சூப்பராக சிங்கிள் ஷாட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது வந்து சரியான இம்ப்ரவைசேஷன். அது சூரி வந்து ஒரு அப்கிரேடட் வெர்ஷனு. இப்போ போன டைம் நான் ரிவ்யூ ஸ்டாருக்கு ரிவ்யூ சொல்லும் போது சொன்னேன், ஒரு கவின் வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டில் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி மதுரைன்னு சொன்னால் விஜயகாந்த், வடிவேலு, சசிகுமார் இந்த மாதிரி ஒரு ஜேர்னர் வந்தது. அது அடுத்த தலைமுறை வரும்போது, அடுத்த தலைமுறை செட் ஆஃப் சினிமா ஆடியன்ஸ் வரும்போது அது சூரிய வந்து ரொம்ப உச்சத்துக்கு கொண்டு போவார். எப்படி ஒரு கிராமத்து நாயகன், நமக்கெல்லாம் வந்து ஒரு கிராமத்து, நம்மளாம் கிராமம் சார்ந்த ஏரியா, நமக்கு கிராமத்து நாயகனாக வந்து ராமராஜன் இவரெல்லாம் பயங்கரமாக கொண்டாடி இருப்போம். அந்த மாதிரி ஒரு வரிசையில் வந்து சூரி பயங்கரமாக வருவார். ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிரிச்சிருக்காரு.
படம் நல்லா இருந்ததுண்ணே. சூர்யா ஆக்டிங் சூப்பராக இருந்தது. அவர் எப்போவுமே காமெடியாக தான் நடித்து பார்த்துருக்கேன். ஆனால் நல்லா ஃபைட்டிங் சீன்லாம் செம்மையாக இருந்ததுண்ணே. ஃபஸ்ட்டு வந்து விசுவாசியாக தான் இருந்தார். அப்புறம் வந்து தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே அவர் ஃபைட்டில் இறங்கிட்டாருண்ணே. அவ்வளோதாண்ணே.
100 10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க படத்துக்கு நீங்கள்?
10க்கு கொஞ்சம் படம் லேக்லாம் இருக்குது, கொஞ்சம் அதெல்லாம் யூஸ்வலாக இருக்குது, கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்லாம் இருக்குது, அது யூஸ்வல். அது ஒரு கமர்ஷியல் படமாக ரொம்ப நாளாக வந்து நம்ம ரீ ரிலீஸை கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு நல்ல படம் வரவே இல்லை நமக்கு tamil cinima வில். அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் படமாக எடுத்துட்டா படம் வந்து ஒரு சாலிடான நல்ல ஒரு பிளாக் பஸ்டராக படம்.
எத்தனை கொடுப்பீங்க? ஆவரேஜாக எத்தனை கொடுப்பீங்க?
ஆவரேஜாக ஒரு 8 கொடுக்கலாம். எடிட்டிங் நல்ல எடிட்டிங்கு, ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ணியிருக்காங்க. என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே லேக் இருக்குது. ஹீரோயின்ஸ் போட்டிருக்காங்க. ஹீரோயின்ஸ்லாம் நிறைய பேர், 4-5 பேர் இருக்காங்க லீட்ஸு. அந்த 4-5 பேரில் வந்து எல்லாருமே அவங்களுக்கான சட்டிலான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈசன் படத்தில் ஹீரோவாக லீட் பண்ணியிருப்பார், அதில் இவர் பண்ணியிருக்காரு, அதுலேயும் இவர் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா கேரக்டரும் நல்லா பண்ணியிருக்காங்க. சமுத்திரக்கனி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் ஓவராக டாமினேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சூர்யாவோட கேரக்டர் நல்லாவே டாமினேட் பண்ணுறாங்க. அவரோட இம்பார்ட்டன்ஸ் நல்லா இருக்குது. ஒரு ஸ்டேஜில் சசிகுமாருக்கு ஒன்று ஆகிடும். அப்போ வந்து சூரிய வந்து வில்லனுக்கு ஆப்போசிட்டாக வில்லன் சைடில் நிற்பார். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஹேண்டில் பண்ணுறது கூட என்னடா இப்படி போயிட்டாரே அப்படின்ற மாதிரி, விசுவாசம் தான் பெருசா அப்படின்ட்டு போயிட்டாரேன்னு யோசிக்கிற டைமில் ஒரு கம்பேக் ஒன்று வரும். பேக் ஸ்டோரி அது பக்காவாக பண்ணியிருக்காரு நீட்டாக. அவரோட பர்ஃபார்மன்ஸ், அதாவது அவர் இன்னசென்ட்டான ஒரு ஆள், ஒரு காமன் மேனு, ஒருத்தவனுக்கு விசுவாசியாக இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னும் போது எல்லாம் நம்ம சாதாரணமாக சந்திக்கிற பிரச்சனை தான். யூஸ்வலாக நம்ம வாழ்க்கையில் மண் பொண்ணு இதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்ட்டு வாழ்ந்துட்டு இருப்போம். அதே பிரச்சனை தான் அங்கேயும் வருது. அவ்வளோதான்.
சரி, ஓகேண்ணா.
Thank you.
நல்லா தாண்ணா இருந்தது. சூர்யா ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்ததுண்ணா.
இந்த படத்தில் மிரட்டுற மாதிரி இன்ட்ரோல் சீனு, விசுவாசம் படத்தில் எப்படி மிரட்டுற மாதிரி இன்ட்ரோல் சீன் வந்துச்சோ அதை விட ரொம்ப நல்லா இருக்குது இந்த சீனு. அதுலேருந்தே நல்லா பிக்கப் ஆகிட்டார் இவர், நல்லா ஸ்டார் ஆகிட்டார்.
அண்ணா, என்னென்ன கதை சொல்கிறாங்க படத்தில்?
கதை நல்லா இருக்குது. சொல்ல ஒரு நண்பனுக்கும் உண்மை தான் ஜெயிக்கணும்னு சொல்கிறார்.
ஓ, ஆ
சத்தியமே ஜெயிதே அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்துருக்குது. சோறு போட்டு வளர்த்தினாரு, இருந்தாலும் உண்மை பக்கம் தான் நிற்கிறார். நல்லா இருக்குது, நல்ல சவுண்ட் நல்லா நல்லா இருக்குது.
ம்
இல்லை சூரிய நடிப்பு எதிர்பார்க்கல இந்த அளவு செய்வார்னு.
பெரிய ஹீரோவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அவரு?
ரொம்ப ரொம்ப அடுத்தது விஜய் அஜித் கற்பம் இவரு சொல்லலாம்.
ம்
விஜய் அஜித்துக்கு அடுத்தது இவர் தான் வருவார்.
இப்போ இவர் தான் ஹீரோவா சசிகுமார் ஹீரோவான அந்த படத்தில்?
சசிகுமார் தான் ஹீரோ.
சசிகுமார் தான் ஹீரோ, சூரி தான் செகண்ட் ஹீரோவா?
சசிகுமார் தான் ஹீரோ. இல்லை இல்லை, சூரி வந்து அவரோட ஸ்டைலெல்லாம் முடிச்சுக்கிறார் இவர்.
கேரளாக்காரன். ஓ,
சசிகுமார் நினச்சதா இவர் முடிச்சுக்கிறார்.
புரியுது புரியுது புரியுது.
சசிகுமார் என்ன நினச்சாரோ அதெல்லாம் இவர் முடிச்சுக்கிறாரு. நல்லா டேரக்டர் நல்லா இருக்குது.
படம் செம்மையாக இருக்குண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாதி பேர் ரோட்டில் இருந்து ஒருத்தங்க வளர்க்குறாங்க. வளர்த்து விசுவாசத்துக்காண்டி அவங்க எல்லாம் பண்ணுறாப்புல. கடைசியில் கூட இருக்கவனே வந்துட்டு நமக்கு நம்பி துரோகம் பண்ணுறப்போ சம்பவம் செஞ்சுட்டு போயிடுறாப்புலண்ணா. படம் உண்மையுமே சூரிய மாதிரி, அதான் அடுத்த லெவலில் அவர் தான் உண்மையான சூரிய மாதிரி. சூரி தான் எம்மே சொல்ல படத்தில் வந்து மெயினாக வந்து சூரி தானே எல்லாமே. அதுக்கப்புறம் சசிகுமார் மற்றவங்க எல்லாமே சூரி தான் தரமாக சம்பவம் பண்ணியிருக்காப்புல. திருப்பியும் அவர் சூப்பர் ஸ்டாரு மற்ற லெவலுக்கு போகிறதுலாம் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அவருக்கு. Thanks.